Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் சேமியா வச்சு டேஸ்டியான ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து, நெய் நல்லா சூடானதும் பத்து முந்திரியை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் ஒரு கப் சேமியாவும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். சேமியா அந்தளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்து நாலு ஏலக்காவை நம்ம சேமியாவும் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அதே பேனில் அரை கப் வெல்லத்தை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு ரெண்டு கப் பாலை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம பால் சூப்பராக கொதி வந்துடுச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச சேமியாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் வச்சே மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். கொஞ்சம் திக்கான உடனே நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம ஸ்வீட் நல்லா ஹல்வா பார்த்து வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதும் இந்த சமயத்தில் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஸ்வீட் ஹல்வா பத்துக்கு வந்தாச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சிங்கன்னா கேசரி பதத்துக்கு வந்துடுங்க. இப்போது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான சேமியா ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் சேமியா இருந்தால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட் செஞ்சு பாருங்க. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே பால்கோவா டேஸ்ட்ல இருக்குங்க. ஸ்வீட் சாப்பிட்ற பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.